ம் மெதுவாக உட்காருங்க. மெதுவா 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 ஆ மெதுவா அந்த காலத்துக்கு.
ம் ம் ம்.
இப்போ நமக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
பத்து வருஷம்.
பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே நிலைமை இருந்துச்சா? நல்லா நின்னாரா?
நல்லா இருந்தேன்.
நின்னீங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நடக்க முடிஞ்சா?
ஆமாம். மூணுக்கு போட்டு.
முடிஞ்சு.
ம்.
இப்போ நடக்க முடியாம ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சரியா?
இப்போ இந்த மாதிரி ரொம்ப மோசமாக அதிகம், ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. சரி சரி.
அதுதான் இப்ப இந்த கம்பம் போயிடுச்சு.
ரைட்டு. ஆமாம், இந்த ஸ்டிக் இல்லாமல் போக போகக்கூடாது.
அது ஆ அதுக்கு முன்னே ஸ்டிக் இல்லாமல் நடப்பேன்.
ஆ ஆ.
இப்போ முடியல.
இப்போ மலேசியாவில் வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரீங்களா? இப்போ டேப்லெட் எதுவும் எடுக்கிறீங்களா?
இது நான் டேபிள் ஸ்டிக்.
நர்வ் எல்லாம் கவர்மெண்ட் இது ஸ்பெஷலிஸ்ட் மருந்து தான்.
ஸ்பெஷலிஸ்ட்டு கவர்மெண்ட் மாத்திரை சாப்பிட்றீங்க இப்போ?
ஆ இல்லை இல்லை.
ஹாஸ்பிட்டல் மருந்து தான்.
ரைட் Right right.
கவர்மெண்டோட முடியாது, ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் தான்.
ஆ
ம்.
சரி சரி. உங்கள் பேர் இப்போ என்ன பேர் சொன்னீங்க?
முருகன்.
முருகன்.
ஆமாம்.
ஆமாம், நம்ம சார் வந்து முருகன் சாரு இப்போ மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் இயர்ஸாக வந்து ப்ராப்ளம் என்னென்னா நெர்வ்ஸ் ப்ராப்ளம். இந்த நெர்வ்ஸ் ப்ராப்ளம் தான் so many type of the nerve problem இருக்குது. அதில் வந்து வரக்கூடிய மோட்டார் நெர்வ்ஸ் வந்து அஃபெக்டட் ஆகுது. மோட்டார் நெர்வ்ஸ் அப்படிங்கிறது பிரெயினுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த செல்ஸ் டேமேஜ் ஆகுறதுனால நேராக வந்து சென்சேஷன் காலில் ரெண்டு கால்லையும் குறைஞ்சி போயிடும்.
ம்
சென்சேஷன் குறைய குறைய நம்ம பேலன்ஸாக நிற்க முடியாது. காலை வந்து டக்குன்னு நின்றுச்சுன்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது.
ம்
இது மாதிரி அந்த ஃபீலிங் எல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பல பல்வேறு மருத்துவ முறை இருந்தாலும் இவ பண்ற மருத்துவ முறை பேரு ரிஃப்ளெக்ஸாலஜின்னு பேரு, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள சிஸ்டம்.
ம்
உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல நாங்கள் அந்த கால் பாதங்களில் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ஆர்கான் கனெக்டடும் கால் பாதங்கள்ல இருக்கும்.
ம்
Nerves connected, blood vessels connected, muscular system.
ம்
இந்த நெர்வ்ஸ் ப்ராப்ளத்துக்கு நாங்கள் மெயினாக வந்து இந்த இடம் இப்போ கொடுக்குறோம் பாருங்க.
ம்
இந்த பாயிண்ட் மோட்டார் நர்வ்ஸ்னு சொல்றது. இந்த மோட்டார் நர்வ்ஸ் கனெக்ட் ஆகக்கூடிய point centre of the sole.
ம் ah
வலி இருக்கா அந்த இடத்துல?
ஆமாம், இருக்கு.
நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் சென்சேஷன் தெரியுதா?
ஆ சரி.
தெரியுதா? நேற்று நேற்று கொஞ்சம் இதாக இருந்துச்சு இல்லை கொடுத்தப்ப?
ஆ ஆ ஆமாம்.
ஆமா, இது மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்றது. இப்போ கொடுக்குற
இன்னைக்கு ரொம்ப வலி. இன்னைக்கு வலி கூட.
வலி இருக்கு.
ம்.
நேற்று நேற்று வந்து இந்த இது சென்சேஷன் ஃபீலிங் இருந்துச்சு, கூசும் தன்மை இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அது இன்னைக்கு போயிட்டு அந்த வலியா இருக்கு.
ஆமாம்.
இப்போ கொடுக்குறது வந்து எதுக்கு கொடுக்குறோம்னா அந்த மோட்டார் நர்வு சிஸ்டம்னு சொல்றது.
ஆ.
மத்திய நரம்பு மண்டலம் இதுல வந்து ரிலீஃப் ஆகும். இதில் கொடுக்குறது மத்திய நரம்பு மண்டலம் அப்படியே வந்து கொடுக்குறோமா, இதில் கொடுக்கணும்.
ம் ம்.
இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கொடுத்தோம்னா அந்த நரம்புகள் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும்.
ஆ.
அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இதில் கொடுக்குற தீர்வு காண்றது. இப்போ நல்லா ஃபீலிங் தெரியுதா வலி?
ஆமாம்.
ஆமாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதாக இருந்தால் ஃபைனல் கார்டு கொடுப்போம். இதுலேருந்து வர்றது. இதுலேயும் வலி இருக்கா?
ம். ஆமாம்.
ம்
ஸ்பைனல் கார்டு கொடுத்தா தான் நரம்பு மண்டலம் ஃபுல்லாக இதாகும். கொடுக்கும்போது கால் இழுக்குது இழுக்குது இல்லை, இதான் அந்த நர்வ்ஸ் வந்து பிரெயினோட கனெக்டட் உள்ளது ஸ்பைனல் கார்டு.
ம் ஆமாம். ஆ ஆ
இதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாக பேசிட்டு இருந்தீங்கல்ல, பேச்சு எப்போ இதானுச்சு?
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக
ஆ இந்த இது ஆரம்பிச்சிச்சுல்ல, இது அது அப்படியே ஆரம்பிச்சு.
ஆ அப்பயே ஆரம்பிச்சேன்.
ம் ம்
கொடுக்குறதெல்லாம் ஸ்பைனல் கார்டு எல்லாம் நர்வ்ஸ் கனெக்டட் உள்ளது.
ஆ
அதனால உங்களுக்கு கொடுக்க கொடுக்க அந்த மோட்டார் நர்வ்ஸு பிரெயின் வரைக்கும் ஃபுல்லாக நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நரம்பு நரம்பு மண்டலம்.
ம் ம்
இந்த கூசுற தன்மையெல்லாம் இல்லை இல்லை இன்னைக்கு வலி தான் இருக்கா?
இல்லை இல்லை, அது புதுசாக தான் இது இருக்கு.
இருக்கு, லேசாக இருக்கா? இது வந்து நரம்பு மண்டலம், இது லிம்ப் கிளாண்டுன்னு சொல்கிறது.
ம் ஆமாம். ஆ
கொடுக்கும்போது நர்வ் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நேற்று கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல ஏதாவது தெரிஞ்சிச்சா? நைட்டு நல்லா தூக்கம் இருந்துச்சா?
அதுக்கும் காலை கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு எனக்கு.
ஃப்ரீயாக இருந்துச்சா காலைல?
ஆ ஆமாம்,
ஆ
எனக்கு நல்லா ஃபீட் பண்ணுது, ஃப்ரீயாக இருக்கிறது.
ஓ சரி. இப்போ கோயிலுக்கு போனீங்களா? ரொம்ப நேரம் நின்னீங்களா கோயிலில்?
இல்லை இல்லை, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
ரெண்டு காலுக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கா? ஒரு அதிகம் குறைவாக இருக்கா காலில்?
இந்த ரெண்டு காலம் ஒரு படிதான்.
ம்
ம்
அந்த இது மாதிரி கொடுக்கணும். இது மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்தீங்கன்னா சூப்பராக நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும்.
ம்
அங்கே யாராவது இருந்தால் அவங்க செய்கிறது மாதிரி பண்ணி விட சொல்லுங்க.
ஆ ஏன்னா மலேசியால இந்த மாதிரி யாரும் செய்யலையே.
ஆமாம் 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 அதான் இருக்குது. சில நிறையா இருக்குது இன்ஸ்டியூட்டு.
ஆ.
அது நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்காது, வெளியில் இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டு சொல்கிறாங்க, நம்ம ஆளுங்க இருக்காங்க.
ம்.
நர்வஸ் சிஸ்டத்துக்கு இது மாதிரி தான் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் பண்ணிவிடுவாங்க, மசாஜ் மாதிரி பண்ணி விட்ருவாங்க.
ஆமாம்.
அது வந்து ஒர்க் ஆகாது. இது மாதிரி அழுத்தம் கொடுத்து பண்ணால் தான் ரிஃப்ளெக்ஸாலஜி ஆக்டிவேட் ஆகும். தலைக்குள்ள பகுதி
ம். ம்.
நரம்பு இழுக்குது பாருங்க, அந்த பாயிண்ட்டும் நர்வு நர்வ்ஸ் கனெக்டட் உள்ளது.
ஆ. ம்.
அதனால தான் உங்களுக்கு பண்ணும்போது இது
ம்.
வலி இருக்கா, கூசுற தன்மை இருக்கா?
வலி இருக்கு, புஸ்தகம் இருக்கு. ம். ம்.
வலி இருக்கா இந்த இடத்துல?
ஆமாம்.
கேரளாவில் போனேன், இந்த மாதிரி இல்லை.
கேரளாவில் மசாஜ் தான் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, சும்மா எண்ணெயில் தேய்ச்சி விட்டாங்க உடம்பு அவ்வளோதான்.
ஓ, ஆயில் தான் தேய்ச்சி விடுவாங்க அங்கே. அது மசாஜ்.
ஆமாம், இந்த மாதிரி பண்ணல.
அது வந்து ரிஃப்ளெக்ஸ் Treatment சிஸ்டத்துக்கு ஸ்பைனல் கார்டு
ம்
வந்து முதுகு பகுதிக்கு போகும். ஸ்பைனல் கார்டு பாயிண்ட் தான்.
ம் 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 ம்.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நெர்வ் சிஸ்டத்துக்காக ட்ரீட்மெண்ட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். திரு முருகன் அவர்கள் வந்து மலேசியாவில் வந்து வந்திருக்காங்க. இப்போ மோர் தென் டென் இயர்ஸாக அந்த நெர்வ்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. இதில் அதிகமாக பாதிப்பு வந்து மோர் தென் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக தான் ரொம்ப காலில் வந்து சென்சேஷன் கம்மியாக இருக்குது, ஸ்பீச்சு கொஞ்சம் இதாகுது, தனியாக நடக்க முடியல, அது மாதிரி ப பல பிரச்சனைகள். இதுக்கு வந்து நம்ம சிஸ்டத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நெர்வு ப்ராப்ளத்தில் so many type of nerve problems இருக்குது. இது வந்து மோட்டார் செல்ஸ், பிரெயினுடைய செல்ஸ் வந்து டெத் ஆகிறதுனால டக்குன்னு அந்த சென்சேஷன் வந்து காலில் கம்மியாயிரும். காலில் இருக்கிற உணர்வுகள் தெரியாது. காலில் வச்சாலும் கூச்சல் தன்மை ஏற்படும். காலை ஸ்டெடியாக வந்து காலை கீழே வைக்க முடியாது, ஸ்டெடியாக நிற்க முடியாது, பேலன்ஸ் இருக்காது, காலை எடுத்து வைக்க முடியாது. அது மாதிரி சூழ்நிலையில் உள்ள அந்த பிரச்சனை. இதுக்கு என்ன பண்ணுறோம்னா ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம சென்ட்ரல் மோட்டார் நர்வ் சிஸ்டம் அப்படிங்கிறது இந்த சோலார் பிளக்ஸ்லேருந்து நேராக வரக்கூடிய point central motor nerve system, அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பிரெயினுடைய பாயிண்ட்டு, பிட்யூட்டரி கிளாண்டுடைய பாயிண்ட், அதுக்கப்புறம் spinal cord, spinal cord connected brain, அதனால ஸ்பைனல் கார்டுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா இந்த சயாட்டிக் நர்வ்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த லிம்ப் கிளாண்டுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் காலுடைய பாயிண்ட்டு, கையினுடைய பாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேப்புல எல்லாம் உள்ள நிறைய நர்வ்ஸ் கனெக்டட் பாயிண்ட்ஸ் இதுக்கெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்துட்டு காலில் உள்ள ஆர்கான்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் பண்ணுறோம். இதை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால அந்த நர்வ் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகும். இந்த காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக காலில் இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் நர்வ் சிஸ்டம் பிரெயின் வரைக்கும் கனெக்டட் உடையது நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி பிளட் வெசல்ஸ் எல்லாம் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் தங்குதடை இல்லாமல் பிரெயினுக்கும் போகும். இதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெத் செல்ஸ் எல்லாம் ரீஜெனரேட் ஆகிறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நல்லா பயன்படும். இதை ஒரு கோர்ஸாக எடுக்கும்போது தீ திரும்பி ரெக்கவரி ஆகிறதுக்கு இது பயன்படும். இந்த வீடியோ எதுக்குன்னா அவங்க அங்கே போனாலும் அங்கே யாரும் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் இருந்தால் இது மாதிரி இந்த மெத்தடில் பண்ணுறதுக்காகவும் நம்ம உதவியாக இருக்கும். இது மாதிரி நெர்வ் சிஸ்டத்தில் நிறைய டிஃப்ரெண்ட் சிஸ்டம் இருக்குது. அது வந்து பார்க்கின்சன்ஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது உதர்வாதம். இதில் வந்து சில சென்சேஷன் கம்மியாக வருது. இந்த டயபெட்டிஸ் பேசுவோம்னா நியூரோபதினு ஒரு ப்ராப்ளம், நெர்வ்ஸ்னால காலே நடக்க முடியாமல் போயிடும், கால் இருக்கிறதே தெரியாது, அது மாதிரி இருக்குது. இப்படி சோ மெனி ப்ராப்ளம் இருக்குது. இருந்தாலும் இவ சாருடைய பிரச்சனைக்கு நம்ம பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா இதை வந்து மெயினாக வந்து சென்ட்ரல் மோட்டார் நர்வ் சிஸ்டம், இதை வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறை வழி நல்லா ஆக்டிவேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல வலி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைஞ்சிரும்.
ம்.
முதல்ல இருந்த வலி இப்போ இருக்கா?
இப்போ குறை இப்போ கம்மியாயிடுது.
கொஞ்சம் ஆ, குறைவு. ஆமா.
அப்போ கரெக்டாக வந்து நம்ம கொடுக்க கொடுக்க அது ஆக்டிவேட் ஆகிட்டுனா அந்த ஃபீலிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால இந்த இந்த பாயிண்ட், இந்த மத்திய மோட்டார் நர்வ்ஸ் பாயிண்ட்ஸுக்கு வந்து நல்லா வந்து ஸ்டிமுலேஷனை வந்து நல்லா கொடுக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஸ்பைனல் கார்டு, இதான் வந்து சர்வைக்கல் இப்போ கொடுக்குறது. இந்த சர்வைக்கல் பார்ட்டுக்கு நல்லா கொடுப்போம். அப்படியே கொடுக்கும்போது கட்டையை நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஒன் மினிட் அது கொடுத்தாச்சு அப்படின்னா தலைப்பகுதிகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் போகும், ஆக்சிஜன் ஃப்ரீயாக போகும் தலைகளுக்கு. தலையில் உள்ள பிரெயின், பிட்டிருட்டி, பீனியல், அதே மாதிரி த- சிறுமூளை, பெருமூளை, முள்ளந்தண்டு, ஸ்பைனல் கார்டு வரைக்கும் சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜன் போகும். அப்போ நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உதவும். அதோட ஆர்கானில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம liver point, lungs point, heart point இதெல்லாம் ப்ரெஷர் கொடுக்குறோம். அதனால வந்து இன்னும் வந்து சிரா சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் வந்து நல்லா பிரெயினுக்கு போகிறதுக்கு உதவும். இது தொராசிக்கல். இது இந்த லம்பார் சேக்கரல்ல நம்ம கொடுக்கறது, நல்லா கொடுக்கறது. ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த பெயின் இல்லாமையும் அது ஆக்டிவேட் ஆகிறதுக்கு பயன்படும். அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் சயாட்டிக்கா நர்வ் பாயிண்ட். அதுக்கப்புறம் லிம்ப் கிளாண்ட். இங்கே நிறைய வந்து நர்வ் சிஸ்டம் கனெக்டட் ஆகுது. இங்கே கொடுக்கறதுனால கால்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் ஹியூமன் பாடியில் பேக் சைடு இங்கே இருக்கிற நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இது காலுடைய பாயிண்ட்.
ம்
இந்த பகுதியில் போகும்போது லிம்ப் கிளாண்ட் போகும்.
ம்
இது சயாட்டிக் நர்வ்ஸ். அதை கொடுத்துட்டு இது மாதிரி காலில் கொடுக்கும்போது எல்லா ஆர்கான்ஸுக்கும் இந்த ஸ்டிமுலேட் ஆகும். மிதமான அழுத்தத்தை கொடுக்கும்.
ம்
இது மாதிரி நம்ம கொடுக்கறதுனால நல்லா வந்து நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராப்ளம் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவும்.
ம்
Treatment and training centre, Anna Nagar, Chennai. Doctor Ravichandran, nine triple four six four one zero six two. வருங்க. இப்போ மெதுவாக காலை கீழே வைங்க.
ம் ம்.
இப்போ மெதுவாக எழுந்திரிங்க.
பார்த்து பார்த்து பார்த்து. ஆ, அப்படியே நின்னுங்க பார்ப்போம்.
ம், ம்.
இந்த அந்த காலுக்கு இந்த காலுக்கு எப்படி தெரியுது இப்போ பண்ண காலுக்கு?
ஆமாம், பரவாயில்லைங்க. இந்த காலம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஓகே, சரி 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 ரைட்.
நல்லா இருக்கு.
இது போல் நர்வ் சிஸ்டத்துக்கு வந்து நம்ம Anna Nagar Chennai ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டரில் Treatment கொடுக்குறோம். தேவைப்படுவோர் அணுகவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம். ம், உட்காரு. அப்பா.